பிரதமர் மோடி வந்து உலகமெங்கும் செல்லும் போதெல்லாம் தமிழ் மொழியை உயர்வாக பேசுகிறாரு. தமிழ் மொழிக்கு ஒரு அங்கீகார, உலகமெல்லாம் வந்து தமிழ் மொழிய சிறப்புகளை வந்து வெளிப்படுத்தி பேசுகிறாரு. ஆனால் அதே சமயம் தமிழ்நாட்டில் வந்து வேறு விதமான ஒரு அரசியல் செய்யப்படுது. அதாவது பிரதமருடைய பேச்சுக்களை பற்றியும் அது வந்து ஒரு அரசியல் அப்படிங்கிற விஷயங்களையும் எதிர்கட்சிகள் சொல்ல சொல்கிறாங்க. அதே மாதிரி அது ஒரு பிஜேபிக்கு எதிரான ஒரு அரசியலாக தமிழ்நாட்டில் ஒரு கட்டமைக்கிற அந்த இதையும் நம்ம பார்க்குறோம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சி தமிழ்நாட்டு அரசியலில் வந்து இந்த மாறுதல் ஏற்படும் போது நான் காங்கிரஸில் இருந்தேன். காங்கிரஸ்காரர்கள் தான், காங்கிரஸ் சிந்தனையாளர்கள், தேசியவாதிகள் தான் தமிழை வளர்த்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் திராவிட இயக்கம் தமிழை பழித்தது தான் உண்மை. தமிழ்நாட்டில் ரொம்ப நாணயமான சிந்தனையாளர் ஈவி ராமசாமி நாயக்கர் தான். அவர் தான் சொன்னார், தமிழை தொட்டால் சனாதன தர்மம்பா, அதை ஒழிச்சா தான் நாம் வந்து நமக்கு சுயமரியாதை கிடைக்கும். அது தொல்காப்பியத்திலேருந்து, திருக்குறள்லேருந்து, சிலப்பதிகாரத்திலேருந்து அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. அதை ஏற்ற கட்சி தான் திமுக. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் திராவிட நாடு கொள்கையை கைவிடுகிற வரையில் தமிழை பற்றி பேசினதே கிடையாது. ஆன்டி ஹிந்தி அஜிடேஷன் வந்த உடனே இவங்க எல்லாம் தமிழ் பக்தர்களாக மாறினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் முதல் முறையாக திருக்குறளை பற்றி சிலாகித்து பேசுகிறார் அண்ணாதுரை. நீங்கள் பார்த்தீங்கன்னா திருக்குறள் உரை எழுதினதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எந்த அளவுக்கு உரை வரும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து எழுபது வரலும் இருபத்தி நாலு உரைகள் வந்தது. இவங்க பவருக்கு வந்த உடனே எழுபதுலேருந்து எண்பது வரலும் ரெண்டு உரை தான் வருது, மூணு உரை வருது. பயம் எழுதுறதுக்கே. திருக்குறளை வந்து இந்த மாதிரி கேவலமாக பேசினவங்க ஆட்சியில் வந்திருக்காங்கன்னா எந்த தமிழாசிரியர் அதை பற்றி எழுத விரும்புவார்? கருணாநிதி திருக்குறளை பற்றி எழுதினது, உரை எழுதினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில். ஆனால் இதையெல்லாம் மாற்றி தமிழுக்காக நாங்கள் உயிர் விடுகிறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு பொய்யான அரசியல் தமிழ்நாட்டில் இருக்குது.